அழுகி போய் துர்நாற்றம் வீசக்கூடிய மனித உடல்களை நாட்கணக்கில் மாத கணக்கில் எந்தவித பாதுகாப்போ மறைப்போ இல்லாமல் வெட்ட வெளியில் போடப்பட்டு ஃபாரன்சிக் ஆய்வுக்காக பயன்படுத்தப்படும் ஒரு இடம்தான் பாடி ஃபார்ம். இது அழுகி நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு மனித பண்ணை கிடங்குன்னு கூட எளிமையாக சொல்லலாம். பாடி ஃபார்ம் பற்றி இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கு இறந்து போன உடல்களை புல்வெளி, காடு, தண்ணீர், கான்கிரீட் மேலே அப்படியே மாசக்கணக்கில் எந்த விதமான மறைப்பும் இல்லாமல் விட்டுருவாங்க. 1980களில் டாக்டர் வில்லியம் பாஸ் என்கிற ஃபாரன்சிக் ஆந்த்ரோபாலஜி நிபுணர் இந்த பாடி ஃபார்ம் ஆரம்பித்தாங்க. இறந்த சடலத்தோட சிதைவு காலத்தை அறிஞ்சு போலீஸுக்கு கொலை வழக்குகளில் உதவணுங்கிறது தான் அவருடைய நோக்கம். அதே சமயம் இந்த பாடி ஃபார்முக்கு பலர் தங்களுடைய உடலை தானமாக கொடுத்துருக்காங்க. இந்த உடல்களை மண்ணில் புதைக்கலாம் அல்லது வெட்ட வெளியில் வைக்கலாம், தண்ணீரில் மூழ்க வைக்கப்படலாம், சில நேரங்களில் குளிரான அல்லது சூடான இடங்களில் கூட வைக்கப்படலாம். இந்த உடல்களை ஆராய்ச்சி செய்கிறதன் மூலம் விஞ்ஞானிகள் அவற்றோட சிதைவு மற்றும் அழிவு காலத்தை நாள், வாரம், மாதம், வருடம் என ஒவ்வொரு தகவலையும் பதிவு செய்வாங்க. இந்த ஆராய்ச்சி மூலம் சயின்டிஸ்ட் டைம் ஆஃப் டெத்தை துல்லியமாக கணிக்க முடியும். நீங்கள் யூடியூப்பில் the Body Farm National Geographic டாக்குமெண்ட்ரின்னு search பண்ணினா இது பற்றின முழுமையான தகவலை பெற முடியும். இந்த டாக்குமெண்ட்ரி மரணத்துக்கு பின்னாடி இருக்கிற இயற்கையான அறிவியலை மனிதர்களுக்கு எளிமையாக விளக்குது. பாடி ஃபார்ம் ஒரு பயங்கரமான இடமா தோன்றலாம், ஆனால் பல ஆய்வுகளுக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவும் உதவி இருக்கு.